பயனன்றாகிலும் பங்கலராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் திரு வேங்கடமுடையான். நிச்சயிக்கப்பட்ட ஒன்று வாழ்க்கை. எப்போ தாய் வயிற்றுலேருந்து ஜனிக்கப்பட்டோமோ கரு உருவா செய்ய நம்முடைய தலையெழுத்து நிச்சயிக்கப்பட்டு உள்ளது. இந்த கரு உருவாச்சையே இந்த நேரத்தில் இது இது இப்பப்போ இப்படி இப்படி நடக்கும், இப்படி இப்படி நடக்கணும், இப்படி இப்படி நடந்தே தீரும். அதனால் அதை நிச்சயிக்கப்பட்டு நிர்ணயித்து தான் நாம் இந்த பூவுலகில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது முற்பிறவியில் செய்த கர்மத்துக்கு ஏற்றாற் போல்தான் வாழ்வும் வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருப்பதும் வாழப்போவதும் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இதில் மாறுபட்ட கருத்தோ மாற்றவோ மாற்றி அமைக்கவோ மறைக்கவோ மறுக்கவோ முடியாத உண்மை. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, இதம் சரீரம் பூர்வ கர்மானு ரூபம். சரீரமே ஒரு கர்ம தேகம். முற்பிறவி செய்த பாப புண்ணியத்துக்கு ஏற்றார் போல் தான் நாம் பிறவியை எடுக்கிறோம். பிறவி எடுக்கிறதே பாவத்தை பண்ணினால்தான் பிறவி கொடுக்கப்படுகிறது. கொடுக்கப்பட்டு நாம் இந்த பூமியில் தாயின் வயிற்றில் சிசுவாக உருவாகி இவர்தான் தாய் இவர்தான் தந்தை என்பதை நிச்சயித்து தான் கர்மபலனிற்கேற்றார் போல் நாம் பிறவி எடுத்து இந்த பூமியில் இந்த பூ உலகில் பிறக்கிறோம். பிறந்த பிறகும் குழந்தை பருவம், இளமை பருவம், வாலிப பருவம், முதுமை, மூப்பு, மரணம். இவ்வாறு தான் தாய், இவ்வாறு தான் தந்தை, இந்த பேர் தான் வைக்கணும், இப்படியாக தான் இருக்குன்றது firm and fix and confirmed. இதில் மாறுபட்ட கருத்து கிடையாது, மாற்றவும் முடியாது. அதனால்தான் நம்மளுக்கு முதல்ல கை காலை கொடுத்து ஒழுங்காக பிறவி கொடுத்தான் பாருங்க. அதுக்கு உறுதியாக யாராக இருந்தாலும் நன்றி சொல்ல கடமைப்பட்டு கடனாளியாகத்தான் நாம் பிறவி எடுத்து இந்த பூ உலகில் வாழ்கிறோம். அது கேட்கலாம், அப்படி இருக்கிச்சு ஏன் நம்முடைய ஏற்றத்தாழ்வுகள் வருதுன்னு. ஏற்றத்தாழ்வு வரும், துன்பம் இன்பம் வரும், மனக்கவலை வரும், சந்தோஷம் வரும், வியாதி வரும், நோய் வரும், தீர்க்க முடியும், தீராத நோய் வரும், மரணம் வரும். கர்ம பலன் கேட்டார் போல்தான். ஆனால் தான் நல்ல கர்மத்தை செய்யணும், நல்லதை சொல்லணும், நல்லதை பார்க்கணும், நல்லவங்களோட பழகணும், நல்லதை நினைக்கணும், நல்லதை செய்ய வேண்டும்.
இது எல்லாருக்கும் ஒன்று. அரசனும் ஒன்றே, ஆண்டியும் ஒன்றே. ஆண்டியும் அரசனாகலாம், அரசனும் ஆண்டி ஆகலாம். இது யாருக்குமே வேறுபட்ட கருத்து, வேறுபட்ட செயலோ செயல்பாடோ கிடையாது. இந்த நேரத்தில் இது செய்கிற, இது செய்யணுன்னாலே அது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று தான். அதிலே விடுபட்டு வாழணும், வாழ்ந்து நிற்கணும். அது மன நிறைவு வேண்டும், மன அமைதி வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என்றால் நாமஸ்மரணமே கலிமகரணம். கோவிந்தே சதா ஸ்நானம், கோவிந்தே சதா தியானம், கோவிந்தே சதா ஜபம், சதா கோவிந்த கீர்த்தனம் என்பதை பகவத்பாதால் கூறியது போல் நாம பலம் ஒன்றே நம்மை எந்த விதமான இடையூறுகள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள், கவலைகள், நோய்கள் வந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு நம்மை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக, காப்பாற்றக்கூடியவனாக திகழக்கூடியது பிரம்மமான பரம்பொருளான Sriman Narayanan. Power can be minimized, it cannot able to wipe out. Whoever may be the case, whatever may be the case. சில தெய்வம் இருக்கின்றா, சில தெய்வம் இல்லைன்னு சொல்கிறா. அதுவும் கர்ம வினை தான். பாவத்தை செய்து பிறந்த அப்புறமும் தெய்வம் இல்லை, அது கல், நான் தெய்வத்தை நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறேன், அதுவும் பாபகர்மா தான். பாபகர்மா செஞ்சு பிறப்பு எடுத்து கொஞ்சம் புண்ணியம் பண்ணுறதுனால தான் மனுஷனாக பிறந்து கைகாலெல்லாம் ஒழுங்காக இருக்குது. அதுலேயே இந்த பாவத்தை பண்ணி இன்னும் அடுத்த பிறவி மனித பிறவி இல்லாமல் கேவலமாக போன பிறவியை போய் நாலு பேர் காரி துப்புற மாதிரி பிறவி வர்றதுக்கு இது மாதிரி தெய்வம் இல்லை, கடவுள் இல்லை, கல், நான் கடவுள் இருக்குன்னு ஒத்துக்கொள்ள மாட்டேன், ஒத்துக்காட்டப்போ எப்போதுமே இல்லைன்னு ஒன்று சொல்கிறச்சே இருந்திருக்கு அது முன்னாடி. ஆனால் தான் இல்லைன்னு சொல்கிறாங்க. இல்லவே இல்லைன்னா இல்லைன்ற வார்த்தையே வராது. வீட்டில் கூட அரிசி இல்லைன்ற அரிசி முன்னாடி இருந்திருக்கு, பணம் இல்லைன்றா பணம் இருந்திருக்கு. அது மாதிரி இல்லைன்ற சொல்ல மறைஞ்சிருக்கு, இருக்கு என்ற பொருள். நீ எப்பேற்பட்டவனாக இருக்கலாம், மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. எவ்வளோதான் சொத்து சேரு, எவ்வளவுதான் புகழ தேடு, எவ்வளவுதான் ஏமாற்று, ஏமாற்றி பொய் புரட்டு சூது செய்து பணத்தையும் காரையும் பங்களாவையும் ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் என்னதான் சேர்த்து வச்சாலும் 6க்கு 4 தான். ஒன்று புதைக்கப்படுகிறாரோ அல்லது 50 கிலோ 60 கிலோ வெயிட்டான உடமாக இருந்தாலும் இப்போ இருக்கிற நவீன உலகத்தில் நவீன பௌதிக உலகத்தில் கரண்டில் போட்டு எடுத்தால் 2 கிலோ சாம்பல் தான்.
பிராணன் என்று சொல்லக்கூடிய மூச்சுக்காற்று இருக்கும் வரைதான் பந்தம், சொந்தம், பேரு, புகழ் அனைத்தும். அந்த மூச்சுக்காற்று என்று சொல்லக்கூடியது நின்று போய் விட்டால் சிவம் போய் சவமாக போகிறதோ அதேபோல் பேர் இல்லாமல் பாடி எப்போ எடுக்கிறாங்க? இந்த பேர் கொடுத்தது யாரு? இந்த சரீரத்தை கொடுத்தது யாரு? பேர் வைக்க வச்சது யாரு? நீ இப்படி வாழணுன்றத உனக்கு நிர்ணயித்து நிச்சயித்து கொடுக்கப்பட்டது யாரு? அந்த ஆத்ம விசாரணை செஞ்சு கொண்டு வாழ்ந்தோமே ஆனால் பிறவியை நல்லபடிக்க தள்ள முடியும். எல்லாம் சொல்லுவா, சொல்லுல ஈஸி, செயல்படுத்த முடியாது, செயல்படாதுன்னு சொல்லலாம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி இல்லாமல் யார் பிறவி எடுத்திருக்க? முயற்சி இல்லாமல் எவ்வளோ நாளாக வாழ்ந்திருக்க? நம்பிக்கை என்பது இருப்பதோடு தான் நாளை நாம் இருப்போம், நாளை நாம் கண் விழிப்போம், நாளை இந்த வேலையை செய்வோம்னு நிர்ணயிக்கிற எப்படி? நாளை என்பது உன் கையில் இல்லை, அது நாராயணன் கையில். அது சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் பாலில் தயிர் உர விடுறோன்னா நாளை காத்தால எழுந்து சாப்பிடுவோம், தயிரை மோராக்கி சாப்பிடுவோம், தயிர் சாதம் கலப்போம், உயிரோடு இருப்போம் நினச்சி தானே நீ கண் மூடுறோம், தூங்குறோம். தூங்குறதுலேயே பிராணம் போயிடுதுன்னா அது உன் கர்ம வினை விதி நிர்ணயிக்கப்பட்டு நிச்சயிக்கப்பட்டுத்தான் நாம் இந்த பூ உலகில் பிறந்துள்ளோம், பிறப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம பிறந்த உடனே பாப புண்ணியத்துக்கு ஏற்றாற்போல் கிரகங்கள் அமைக்கப்பட்டு நம்மளுடைய ஃபைலெலாம் க்ளோஸ் பண்ணி எவங்கிட்ட போயாச்சு. எந்த நேரத்தில் எப்போ எங்கே எந்த செகண்டில் தூக்கணும் தூக்கிடுவான். அது யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் முடியாது. நீ மேட்டில் இருந்தானா, காட்டில் இருந்தானா, வீட்டில் இருந்தா, அரண்மனை இருந்தா என்ன, காரில் போயிருந்தா என்ன, பிளேனில் போயிருந்தா என்ன, கப்பலில் போயிருந்தா என்ன, ரயிலில் போயிருந்தா என்ன, தூங்கியிருந்தா என்ன, தூக்கணும்னா தூக்கிடுவான் இறைவன். அது ஒரு உன்னுடைய கர்ம பலத்துக்கு ஏற்றாற்போல் வாழ்வு எப்படி நிச்சயிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அதே போல் மரணமும் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இதை நான் ஏன் கூறுகிறேன் என்றால், குறை கூறுவதாகவோ குற்றம் கூறுவதாகவோ குறை சொல்வதாக யாரும் நினைக்க வேண்டாம். மனித பிறவியை கொடுத்தது மாதவனை நினைப்பதற்கு, மாதவனை வணங்குவதற்கு, கோவிந்த நாமத்தை சொல்வதற்கு, ராமநாமத்தை எழுதுவதற்கு, ராமனை நாடிச் செல்வதற்கு. இந்த அயோத்தியில் ராமன் உருவாகி இருந்தான், இருக்கிறான், இருந்துவிட்டான் என்றால் ராமனாலேயே தனக்கு ஆலயத்தை அமைத்துக் கொள்வதற்கு ராமனே எடுத்த முடிவு, ராமனால் நடத்தப்பட்டது. ராமன் அங்கு இருந்த அயோத்தியில் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நிச்சயித்து விட்டார் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. இது யாராலும் எவராலும் தடுத்து நிறுத்தி இருக்க முடியாது, தடுக்க முடியாது.
ராமன் எப்படி தர்மசீலனோ, ராமன் எப்படி சத்தியவானோ, இடையூறு வந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்ன கதி ஆவார்கள் என்பது ராமாயணம் தெரியும். ராமாயண புராணம் படித்தவர்களுக்கு கேட்டவர்களுக்கு புரிந்திருக்கும். ராமனைப் போல காரண்யம் கிடையாது, ராமனைப் போல கோபக்காரனும் கிடையாது. ஏனென்றால் அதர்மம் செய்தால் தர்ம வழியிலே சென்று அதர்மத்தை அழித்தான். கிருஷ்ணாவதாரத்தில் அதர்ம வழியிலே சென்று தர்மத்தை நிலைநாட்டினான் ஸ்ரீகிருஷ்ணன். பகவானை பொறுத்தவரை எவ்வளோ தான் ஓடினே இருவான். ஏன்னா அங்கே கடைசி நூல் அவங்க கையில் தான் இருக்குது. கடவுள் இல்லைன்னு சொல்லலாம், கோவில் அடிக்கலாம். நீ கோவில் அடிச்சாலாம் போயிட்டானே, இந்த கோவில் இருக்கே. கஜினி மஹமூது, அக்பர், பீர்பால், இப்படி பல பேரை சொல்லிகிட்டே போகலாம். பல ஆயிரக்கணக்கில் ஆனாலும் வருடங்கள் ஆனாலும் அந்த கோவில் நிலையாக தலை தூக்கி நிற்கிறது. அனைத்துமே நிச்சயிக்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. எப்பொழுதுமே யாரையும் யாரும் நம்ப வேண்டாம். ஏன் சொல்கிறேன் என்றால், சந்தர்ப்பவாதியாக சுயநலவாதியாக பொல்லாதவர்களாக தான் மனிதனுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் இந்த பௌதிக விஞ்ஞான உலகத்தில் வாழ்ந்து கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால், துன்பத்தின் துயரத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இறைவன் ஒருவனே. அவனே உனக்கு பிறப்பை கொடுத்தான். அவன் மூலம்தான் கர்மபலன் கேற்றாற்போல் கிரகங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து விடுபட்டு வாழ வேண்டும், அதிலிருந்து துன்பத்தையும் துயரத்திலிருந்து மீள வேண்டும் என்றால் அவரிடத்தில் பூரண சரணாகதி என்பதை அடைந்துவிட்டால் அபயம் என்பதை காத்து ரட்சிக்கிறேன் என்பதே சின்முதிரையாக நின்று திருவேங்கடமுடையான் திருமலையில் நின்று சேவை சாதித்து மக்களுக்கு அருளை கொடுத்து அல்பாலித்து கொண்டிருக்கிறான். இதை ஒவ்வொருவரும் நன்றாக புரிந்து கொண்டு கொடுக்கப்பட்ட பிறப்பில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செய்கையும் ஒவ்வொரு செயலும் உன்னால் நடத்தப்பட்டதை நீ நடத்தினாய், உன்னால் நடந்து என்பதை யாரும் கிஞ்சித்து கூட நினைப்பதற்கு இடமே இல்லை. உன்னை அவன் நாட்டி விற்கிறான், நீ ஆடுகிறாய். இது நீ நடக்கும் என்று நினைக்கலாம், நடக்காமல் போகலாம். நீ நடக்காது என்று நினைக்கலாம், நடத்த முடியும். உன்னால் ஒன்றுமில்லை. அதனால்தான் அர்ஜுனிடத்தில் கூறினான் பாரத போரில், நீ செய்கிறேன் என்று நினைக்காதே, உன்னை நான் இயக்குகிறேன், நீ இயங்குகிறாய். அதே போல்தான் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களின் படைப்பும் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் ஒவ்வொரு மனிதர்களும் வாழக்கூடிய வாழ்க்கை. ஒவ்வொருடைய ரோமக்கால் அசைவு நுனியும் அசைவும் கண்ணனுக்கு தெரியும். கொடுத்த பிறப்பை நல்லபடியாக நல்ல முறையில் நல்ல வழியில் நல்ல எண்ணத்துடன் நலமுடன் வாழ வேண்டும் என்றால் கோவிந்த நாமமே, ராம நாமமே, சிவநாமமே, முருகன் நாமமே, சிவசக்தியின் நாமமே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொல்பவர்கள் சொல்லட்டும், மறைமுகமாக இருக்குது இருக்குது என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். அதுவே உண்மை, அதுவே சத்தியம். கடவுள் இல்லை இல்லை என்று சொல்லலாம், அதற்கென்றாக ஒரு கூட்டம் இருக்கலாம். இருந்தாலும் இருப்பதை தான், இருந்ததைத்தான், இருக்கிறதான், இருக்க போவதை தான், எப்போதும் இருக்கக்கூடியதைத்தான் அவர்கள் இல்லை என்று கூறுகிறார்களே தவிர இல்லாமல் இருப்பதை பற்றி பேச்சே வராது. அதற்கு சில எடுத்துக்காட்டுகளை நான் முன்பே கூறினேன். அதை நினைவில் கொண்டு கொடுத்த பிறப்பை, கொடுத்த வாழ்க்கையை ஒவ்வொன்றும் இறைவனால் தான் நடத்தப்படுகிறது. அனைத்துமே அவனால் தான். எதற்குமே நாம் அளவுக்கு மீறி எதையும் செயல்படுத்தாமல், செயல்படுத்தி கொள்ளாமல், அப்படி நாம் வாழாமல், இதற்கு இவ்வளவுதான் இப்படித்தான் என்று ஒரு வரைமுறையோடு நாம் வாழ்ந்தோமே ஆனால் இல்லை தொல்லல், இல்லை தொல்லை, இல்லை அச்சம், இல்லை பயம். இதை அனைவரும் புரிந்து கொண்டால் புரிந்து கொண்டு நாமும் வாழ நாடும் வளம் பெற எல்லோரும் நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.